ஞானம், அறிவு என்ற பொக்கிஷம் கிறிஸ்து இயேசுவுக்குள் அடங்கியிருக்கிறது என்று கொலோசையருக்கு எழுதி கொடுத்த கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். கல்வியின் மேன்மை. மிகவும் ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர் கார்ல் பேக்கர். குடும்ப பொறுப்பின் காரணமாக மேற்படிப்பை தொடர முடியாத நிலையில் மிகவும் கஷ்டப்பட்டார். விதவையான தாய், திருமணமாகாத சகோதரி என்று இவர்களை காப்பாற்ற வேண்டி பட்டறை ஒன்றில் வேலை செய்ய ஆரம்பித்தார். அந்நிலையில் ஆண்டவரோடு ஒரு பொருத்தனை செய்தார். ஆண்டவரே, நீர் எனக்கு நல்ல கல்வியை தந்தால் என் வாழ்வை உமக்கு அர்ப்பணித்து ஊழியம் செய்வேன். ஆண்டவர் இவரின் அர்ப்பண ஜெபத்தை கேட்டார். தனது 22ஆம் வயதில் பிலதெல்பியா கல்லூரியில் மருத்துவ படிப்பை தொடர்ந்தார். ஆண்டவரின் வழி நடத்துதல் ஆச்சரியமான முறையில் இவரை தாங்கியது. அமெரிக்காவில் மருத்துவராக தன் பணியை ஆரம்பித்தார். பெயரும் புகழும் இவரை தேடி வந்தன. எதிர்பாராத விதமாக ஆப்பிரிக்காவிலிருந்து மிஷினரி பணிக்கான ஒரு அழைப்பு இவரை தேடி வந்தது. ஆனால் குடும்ப சூழ்நிலையின் காரணமாக அவ்வழைப்பை இவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எனினும் தான் ஆண்டவரோடு செய்த பொருத்தனையை நினைத்து பார்த்தார். 1928ஆம் ஆண்டு தனது பணியை விட்டுவிட்டு ஆப்பிரிக்கா நோக்கி பயணமானார். 1934ஆம் ஆண்டு ஓசா என்ற இடத்தில் மருத்துவமனை ஒன்றை நிறுவினார். அனுதினமும் 200க்கும் மேற்பட்ட மக்கள் இவரை தேடி வந்தனர். மந்திரவாதிகளின் கட்டுப்பாட்டில் இருந்த மக்கள் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தால் நிரப்பப்பட்டு ஈர்க்கப்பட்டனர். வேதாகம சம்பவங்களை ஆப்பிரிக்க மக்கள் புரிந்து கொள்ளும்படி அவைகளை படங்களுடன் விளக்கி காட்டி போதித்தார். தன்னை நாடி வந்த நோயாளிகள் உடலிலும் உள்ளத்திலும் சுகம் பெற்றனர். இட்டூர் என்ற காட்டுப்பகுதியில் 1100 ஏக்கர் நிலத்தில் தொழுநோயாளிகளுக்கென கிராமம் ஒன்றை ஏற்படுத்தி அதில் 4000 தொழுநோயாளிகளை தங்க வைத்தார். மனநோயாளிகளும் பிசாசு பிடித்தவர்களும் இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற இரத்தத்தால் புது வாழ்வு பெற்றார்கள். பாவ மன்னிப்படைந்தார்கள். இரட்சகரை அறிந்து கொண்டார்கள். 60 வருடங்கள் ஆப்பிரிக்காவில் மிஷினரியாக பணி செய்த இவர் கிறிஸ்துவை போன்றே வாழ்ந்து காட்டினார். நல்ல போராட்டத்தை போராடி தன் ஓட்டத்தை முடித்தார்.
அன்பரே, தேவை நிறைந்த இடங்கள் பல உண்டு என்று இன்று நாம் அறிந்திருக்க வேண்டாமா? இன்று என் வாழ்வின் கடைசி நாளாக இருக்குமானால் அதனை படுக்கையில் நான் செலவழிக்க மாட்டேன். கால் பேக்கர் தன் வாழ்க்கையை குறித்து கூறுகிறார். அன்பு நிறைந்த ஆண்டவரே, உம் அழைப்பின் சத்தத்தை இன்று கேட்டு அதன்படி செய்ய வருகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.